அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பதாவது அதிகாரமாக உள்ள இடன் அறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி தொன்னூற்றி ஏழாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். இடன் அறிதல் என்பதற்கு பகைவரை வெல்லும் இடத்தினை அறிந்து ஒரு செயலை செய்ய முற்படுதல் என்ற பொருளில் இந்த தலைப்பினை வான்புகழ் கொண்ட வள்ளுவன் வகுத்தமைத்துள்ளான். இப்பொழுது நானூற்றி தொன்னூற்றி ஏழாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தார் செய்யின். அஞ்சாமை அல்லால் துணை வேண்டா எஞ்சாமை எண்ணி இடத்தார் செய்யின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். நாம் செய்ய வேண்டிய செயலை இடைவிடாது எண்ணி அச்செயலை தகுந்த இடம் பார்த்து செய்ய முற்படும் போது நெஞ்சத்தில் பிறருக்கு அஞ்சாமை மட்டும் இருந்தால் போதும், வேறு துணை அவருக்கு தேவையில்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், ஒரு செய்ய வேண்டிய நாம் செய்ய வேண்டிய செயலை இடைவிடாது மனதிற்குள் எண்ணி தகுந்த இடம் பார்த்து அச்செயலை செய்ய முற்படும் போது நெஞ்சத்தில் பிறருக்கு அஞ்சாத நெஞ்சம் மட்டும் இருந்தால் போதுமானது, அவருக்கு வேறு துணை தேவையில்லை என்பது இத்திருக்குறளுக்கான முழு பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் இடம் அறிந்து ஒரு செயலை செய்ய முற்பட்டால் நிச்சயம் நமக்கும் வெற்றி கிடைக்கும். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.